இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த உலகம் ரொம்பவே வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்த டெக்னாலஜி உலகத்தில் அதை நம்ம ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்திக்கிறதும் அழிவு பாதைக்கு கொண்டு போகிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. நெருப்பை நம்ம சமைக்கிறதுக்கும் பயன்படுத்தலாம், இல்லை அதை அழிவு விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம். அதே போல தான் இதுவும். சரி, இது சம்மந்தப்பட்ட கதையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கதை ரொம்ப சுவாரஸ்யமான பயனுள்ள கதை. இந்த காலத்துக்கு ரொம்ப பொருத்தமான கதை. இந்த கதையை நீங்கள் ஃபுல்லாக கேட்டுட்டு இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா இது சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் இந்த கதை ரொம்பவே பயனுள்ள வகையில் இருக்கும். சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். இரவு பத்து மணிக்கு சிவராமன் வந்தார். காத்திருந்த ரம்யா அவர் சாப்பிட டிஃபன் எடுத்து வைத்தாள். கை கால் அலம்பி கொண்டு இரவு உடை உடுத்தி கொண்டு வந்த சிவராமன், மதுமிதா தூங்கிவிட்டாளா என்றார். அவள் எட்டு மணிக்கே தூங்கிட்டாங்க, நீங்க சாப்பிடுங்க. இரு, புள்ளைய பார்த்துட்டு வரேன். காலையில பேங்க்குக்கு போகும்போது பார்த்தது. ஆமா, தினமும் இப்படித்தான். என்ன பண்றது, தனியார் பேங்கில் வேலை, எல்லா வேலையும் அப்படித்தான் இருக்கு சொல்லிக்கொண்டே படுக்கை அறை கதவை திறந்து கொண்டு உள்ளே போய் படுக்கையில் பார்த்தார். சோர்ந்து தூங்கி கொண்டிருந்தாள் அவரின் ஒரே செல்ல மகள் மதுமிதா. அவள் கன்னத்தை தடவி முத்தம் கொடுத்துவிட்டு திரும்பினார். அவளின் வலதுபுறம் தலையணை பக்கமாக அந்த செல்போன் கிடந்தது. அதை எடுத்து பக்கத்தில் உள்ள டீப்பாயில் வைத்து விட்டு வந்தார். என்னங்க, செல்ல மகளை பார்த்துட்டீங்களா? உட்காருங்க, சாப்பிடலாம். சாப்பிடலாமா? ஏன் இன்னும் நீ சாப்பிடலையா? இல்லைங்க, நான் தான் சொல்லியிருக்கேன்ல, நான் எப்போ வருவேன்னு தெரியாது, நீ பசியோட இருக்காத, சாப்பிட்ருன்னு. ஹாட் பாக்ஸில் இருந்த இட்லியை இரண்டு பேருக்கும் எடுத்து வைத்து ஆறி போயிருந்த சாம்பாரை ஊற்றினாள். ஏன் ரம்யா முகம் வாடி இருக்கு, பசியா? சாப்பிட்டு இருக்கலாம்ல. சாப்பிடவே தோணலைங்க. ஏன்? மனசு சரியில்லைங்க. ஏன் என்னாச்சு? யார் என்ன சொன்னாங்க? என்ன பிரச்சனை? ஒண்ணுமில்ல, சாப்பிடுங்க. இல்லை ரம்யா, உன் முகமே சரியில்லையே என்றான் கணவன். சொல்றேன்ல, சாப்பிடுங்க என்றாள் மனைவி. எதுவானாலும் அவள் சொல்வாள். எப்போது சொல்ல வேண்டுமோ அப்போதுதான் சொல்வாள். இத்தனை ஆண்டு வாழ்க்கையில் அவளை பற்றி புரிந்து கொண்டிருந்த சிவராமன் மௌனமாக சாப்பிட்டு எழுந்தார். என்னங்க, சாப்பிடும்போது எந்த பிரச்சனையும் சொல்லக்கூடாது, என்னன்னு சொல்லு சொல்லுன்னு கேக்குறீங்க. வேலையை முடிச்சுட்டு கலப்பா வீடு வந்த ஆம்பளை நிம்மதியா சாப்பிட்ட பிறகுதான் நான் எதுவா இருந்தாலும் பேசுவேன்னு உங்களுக்கு தெரியாதா என்றாள் மனைவி. தெரியும் ரம்யா, சொல்லு, என்ன பிரச்சனை? நம்ம பொண்ணுக்கு என்ன வயசு? இது என்ன கேள்வி ரம்யா, ஒன்பது வயசு ஆகுது. அவ செல்லுல பார்க்க கூடாததை எல்லாம் பார்க்கறாங்க. அவ வழி தவறி போயிடுவாளோன்னு ரொம்ப பயமா இருக்குங்க. கண் கலங்க கணவரை பார்த்தாள் ரம்யா.
ரம்யாவின் தோளில் கை வைத்த சிவராமன், கவலைப்படாதே ரம்யா, இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்து பூதமாய் இருக்கு, எந்த வகையிலும் தடுக்க முடியாது என்றார். அப்படின்னா இந்த வயசுலேயே? ஆமா, இந்த வயசுலேயே இல்லறம் என்றால் என்ன, ஆண் உடம்புக்கும் பெண் உடம்புக்கும் என்ன வித்தியாசம், சினிமாவில் அடிக்கடி சொல்லுவாங்களே கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆயிடுச்சுன்னு என்று சிவராமன் சொல்லி கொண்டிருக்கும் போதே, என்னங்க நீங்க பாடம் எடுக்கிறீங்க? ஆமா ரம்யா, பாடம் தான் எடுக்க சொல்றேன், நான் இல்லை நீ. நம்ம மகளுக்கு நாளையிலிருந்து உட்கார வச்சு மனித உடல் சார்ந்த விஷயங்களை சொல்லிக் கொடு. கவர்ச்சி போயிடும், சயின்ஸ் புரிஞ்சிடும். அதனால ஏற்படும் பிரச்சனைகள், அவமானங்கள், உடல் மாற்றங்கள், சமுதாய பார்வையில் வாழ்க்கையின் ஏற்ற இறக்கங்கள் எல்லாமே புரிஞ்சா அவ வயசுக்கு வர்றதுக்கும் இதை புரிஞ்சு கொள்றதுக்கும் சரியா இருக்கும். பயப்படாதே ரம்யா, அறிவு புரிஞ்சுக்கிட்டா உணர்வு தப்பு பண்ணாது என்றான் கணவன். ரம்யா கணவனை அர்த்தத்தோடு பார்த்தாள். நிம்மதியா படுத்து தூங்கு என விளக்கை அணைத்தான் சிவராமன். நண்பர்களே, இந்த கதை இந்த காலத்து குழந்தைகளுக்கு ரொம்பவே தேவையான கதை. இந்த கதை யாருக்கு தேவையோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.